இலங்கையில் தனியார் பேருந்து ஒன்றில் திருகோணமலை நோக்கி பயணித்த நபர் ஒருவருக்கு நடந்த அநீதியான சம்பவம் தொடர்பான பதிவு ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றது. குறித்த பதிவில் ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த ஒரு சாதாரண பயணம் என நினைத்தது மனதை மிகவும் வதைக்கக்கூடிய அனுபவமாக மாறியது. பஸ்ஸில் ஏறியதும் இரண்டு சீட்களில் தலையணிகள் வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை பற்றி கேட்டபோது இவை வயதான அம்மாக்கள் கேட்ட சீட்கள், அவர்களுக்காகவே பிடித்து வைத்துள்ளேன் என்ற கண்டக்டரின் பதிலை மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டேன். இருப்பினும் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் பயணம் செய்த பிறகு அந்த சீட்களில் வயதான பெண்கள் அல்ல, தனியார் கல்லூரியில் படிக்கும் இளம் பெண்கள் அமருவது கண்களுக்கு பட்டது. அதனை நிதானமாக கேட்டபோது கிடைத்த பதில் என் மனதை உண்மையில் துளைத்தது. எங்களுடைய விருப்பம் பிடிக்கவில்லை என்றால் இறங்கிவிடுங்கள் என்ற பதில் தான் அது. பணம் கொடுத்து பயணம் செய்கிறோம், ஆனால் பேசப்படுவது அவமரியாதையோடு. இப்படியான வார்த்தைகள் ஒரு மனிதனின் மனதை எவ்வளவு காயப்படுத்தும் என்பதை அவர்கள் உணரவில்லை. இந்த நாட்டில் பயணம் செய்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் மனிதர்களாக மதிப்பு கிடைக்க வேண்டும். அதுவே சேவையின் அடிப்படை. ஆனால் சில தனியார் பஸ்களில் பணிபுரிபவர்கள் பயணிகளிடம் எவ்வாறு பேச வேண்டும், எப்படி அணுக வேண்டும் என்ற அடிப்படை மரியாதை கூட இல்லாமல் நடந்து கொள்வது மிகுந்த கவலையை ஏற்படுத்துகிறது. நான் இந்த பஸ்ஸின் புகைப்படத்தை வெளியிடவில்லை. அது முதல் குற்றம் என்பதற்காக மீண்டும் செய்யாமல் திருந்திக் கொள்வார்கள் என்பதற்காக மட்டுமே. ஆனால் ஒரு பொது மனிதனாக நான் கூற வேண்டியது, பொறுப்பதிகாரிகள் உடனடியாக தலையீடு செய்து பயணிகளை மனிதர்களாக மதிக்கும் பணியாளர்களையே சேவையில் நிறுத்த வேண்டும். மற்றது, பயணிகளின் மரியாதை காக்கப்படாத பஸ்கள் சாலையில் ஓட இடம் தரக்கூடாது. பணம் கட்டி பயணிப்பவர்களுக்கு மரியாதை என்பது கூடுதல் சலுகை அல்ல, அது அவர்களின் அடிப்படை உரிமையாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.